அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் காலை நேரத்தில் இந்த முகூர்த்தம் இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் மைத்ரேய முகூர்த்த பதிவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாம் மாதம் ஆரம்பிக்கும் போதே மைத்ரேய முகூர்த்த பதிவை கொடுத்துடுவோம். ஆனால் இந்த மாதம் கொடுக்க முடியல. அதனால தான் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நம் நாடு, வெளிநாடுகள் இப்படி எல்லா இடங்களிலேயும் நம்முடைய சகோதர சகோதரிகள் பயன்பெற்று இருக்கிறாங்க. இந்த முகூர்த்தம் நாம ஏற்படுத்தியது கிடையாது, நம்முடைய ரிஷிகள் ஏற்படுத்தியது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் இந்த முகூர்த்தம் நமக்கு நல்லா பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நம்முடைய தர்மசாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடன் வாங்கக்கூடாது அப்படின்றத சொல்லுது. நான் பல முறை இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறேன். ஏன்னா இதை கேட்கும்போது நமக்கு கடன் பண்ணும்போது கடன் செய்யக்கூடாது அப்படின்னு தர்மம் சொல்லியிருக்கே, நாம் எதற்காக அனாவசியமான செலவுகளுக்கு கடனை செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள ஏற்படும். அதனால தான் தர்மம் சொல்கிறத நாம் கேட்பது சிறந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் பண்ணாமல் இருக்க முடியாது. அப்படி நாம் கடன் பண்ணும்போது யோசனை செய்யணும். இந்த கடன் தேவைதானா, இது அவசியமானதா, அவசியம் அற்றதாக இருந்தால் அதை நாம் தவிர்ப்போம். அப்படி நாம் ஒரு அனலைசைஸ் பண்ணி அதற்கு பிறகு நாம் கடனை வாங்கி அந்த கடனை நம்மால் அடைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு முகூர்த்தம் பயன்படும். அப்படி இல்லாமல் நம்முடைய ரொம்ப அதாவது அக்கத்து வீட்டார் பக்கத்து வீட்டார் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, நாமளும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி நம்முடைய தகுதிக்கு மீறிய கடனை வாங்கி நாம் அந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து அந்த கடனை அடைக்க முடியல அப்படின்னு இதை நாம் செய்யும்போது நிச்சயமாக இந்த பரிகாரம் கிடையாது, எந்த பரிகாரமும் பயன் தராது. அதனால் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது எல்லாத்தையும் நாம் யோசிக்கணும். நம்முடைய தகுதிக்கு மிஞ்சியதா அல்லது தகுதிக்கு மிஞ்சியதாக இருந்தால் இதை நாம் செய்யக்கூடாது. நம்முடைய தகுதி என்னவோ அதற்கு ஏற்றாற் போல நாம் செய்வோம் அப்படின்றத நாம் யோசிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் யோசித்து செய்யும்போது அப்படி யோசித்து கூட நம்மால் அடைக்க முடியலன்னா அப்போ இந்த முகூர்த்தங்கள் நமக்கு நல்ல பயனை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய நாட்டில் இந்த நேரத்தை அப்படியே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, குழப்பிக்கொள்ளவும் வேண்டாம். அப்படியே இந்த ஒரு நேரத்தை நீங்கள் அப்படியே வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, எதனால் கவரில் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த நபர்கிட்ட நாம் வாங்கின அந்த தேதி, அந்த விவரங்கள், எவ்வளவு வாங்கினோம் போன்ற அனைத்து டீட்டெயில்ஸையும் நம்ம அந்த கவரில் எழுதி அடிக்கடி பார்க்கும்போது அந்த கடனை கொடுத்துடணும், எவ்வளவு நாளாச்சு அப்படின்ற எண்ணம் நமக்கு தோணும். அதனால தான் அந்த கவர் அப்படின்ற வார்த்தையை நாம் வந்து இங்கே பயன்படுத்துகிறோம். அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த நேரத்தில் சுவாமி கிட்ட அமர்ந்து ஒரு 15 நிமிடம் தியானம் செய்யுங்க. இதை செய்யும்போது குளிக்கணும், பல் துலக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த முகூர்த்தம் அதிகாலையில் வருவதினால நீங்கள் வந்து குளிச்சுட்டு பண்ணணும், பல் துலக்கிட்டு பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ரொம்ப அதிகாலையில் வருது. இப்போ வந்து நாம் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். இந்த முகூர்த்தமாகப்பட்டது வெள்ளிக்கிழமை காலை, அதாவது 21/2/2025 தேதி வெள்ளிக்கிழமை நாளைய தினம் 12:27 AM இருந்து 2:45 AM, அதாவது ரொம்ப அதிகாலை நேரத்தில் இந்த முகூர்த்தம் வரதுனால அந்த ஒரு கவரு, பணம் எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. காலையில், அதாவது இந்த நேரத்தில் அலாரம் வச்சு எழுந்து கவருக்குள்ளே பணத்தை போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து தியானம் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப காலையில் வரதுனால அந்த நேரத்தில் தியானம் பண்ணுறது சிறந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு நீங்கள் இந்த தியானத்தை பண்ணி பணத்தை எடுத்து வைங்க. அந்த நேரம் ரொம்ப சிறந்த நேரம் அப்படின்றதுனால அதை பண்ணிட்டு நாம் தூங்கும்போது அந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போய் அது வந்து நமக்கு இந்த கடனை வந்து அடைப்பதற்கு அந்த ஒரு நிலை என்பது நமக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் 2 மணிக்கு இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தை செய்யுங்க. கடன் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த பதிவை பயன்படுத்தி, இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக கடன்கள் அடையும். உங்களுடைய கிராம தேவதை, குல தேவதை, இஷ்ட தேவதை, வீட்டு தெய்வம், முன்னோர்கள், இப்படி எல்லாரையும் நினைச்சிட்டு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் அடையும். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு கிடையாது, எந்த மைத்ரேய முகூர்த்தமாக இருந்தாலும் முதல்ல விநாயகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், வீட்டு தெய்வம், முன்னோர்கள், இப்படி எல்லார்கிட்டையும் வேண்டி நாம் செய்யும்போது, அடிக்கடி அவர்களை நாம் வந்து ஞாபகத்தில் வைத்து கொள்ளும்போது அவர்களினுடைய பரிபூர்ண ஆசி என்பது நமக்கு கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.